வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போகும் பாடல் மனித வாழ்க்கையின் ஆழமான தத்துவ பயணத்தை சில வரிகளில் கூறிவிடும் ஒரு மாபெரும் ஞானப்பாடல். சித்தமேது சிந்தையேது சீவனேது என்று தொடங்கும் இந்த பாடல் நம் வாழ்க்கையில் எழும் முக்கியமான ஆன்மீக கேள்விகளுக்கு தெளிவான பதிலை தருகிறது. வாங்க, இந்த அற்புதமான பாடலை வரி வரியாக புரிந்து கொள்வோம். பாடல்: சித்தமேது சிந்தையேது சீவனேது சித்தரே, சத்தியேது சம்புவேது சாதி பேதமற்றது, முத்தியேது மூலமேது மூலமந்தி ரங்களேது, வித்திலாத வித்திலே இன்னதென்று இயம்புமே. இப்போது ஒவ்வொரு வரியையும் ஆழமாக விளக்கி பார்க்கலாம். முதல் வரி, சித்தமேது சிந்தையேது சீவனேது சித்தரே. இந்த வரியில் புலவர் ஞானிகளிடம் மிக முக்கியமான கேள்விகளை கேட்கிறார். சித்தம் என்ன? சிந்தனை எங்கிருந்து வருகிறது? ஜீவன் என்றால் உண்மையில் என்ன? சித்தம் என்பது மனதின் செயல்பாடு. நினைவு, ஆசை, எண்ணம், உணர்வு என எல்லாவற்றையும் தாங்கி நிற்கும் ஒரு நுண்மையான சக்தி. சிந்தனை என்பது தனி ஒன்று அல்ல, அது ஆத்மனின் மேலெழும் அலை போல. ஜீவன் என்பது உடலுக்குள் இருப்பவை சார்ந்த உயிர் அல்ல, அது பரம்பொருளின் ஒளி. இந்த வரி மனம், சிந்தனை, ஜீவன் என்ற மூன்றின் சுத்த ஆதாரம் என்ன என்பதை அறிய முயற்சிக்கின்றது. இரண்டாவது வரி, சத்தி ஏது சம்புவேது சாதி பேதமற்றது. இங்கே புலவர் கேட்கிறார், உண்மையான சத்தியம் எது? சம்பு என்று சொல்லப்படும் கடவுள் எங்கு இருக்கிறார்? சாதி வேறுபாடு இல்லாதது எது? உண்மையான சத்தியம் என்பது காலத்தாலும் நிமித்தத்தாலும் நிலைகளாலும் மாற்றப்படாதது. அந்த சத்தியம் பரம்பொருளே. சம்பு அல்லது சிவன் எங்கே இருக்கிறார்? அவர் வெளியிலுள்ள சிலை வடிவத்திலோ கோவிலிலோ மட்டுமில்லை, நம் உள்ளத்தின் அமைதியான ஞான ஒளியில். மேலும் ஆத்ம தத்துவத்தில் சாதி மதம் பேதம் எதுவும் இல்லை. எல்லா உயிர்களிலும் ஒன்றே பரம்பொருள் விளங்குகின்றது. மூன்றாவது வரி, முத்தியேது மூலமேது மூலமந்திரங்களேது. முத்தி என்றால் என்ன? உடம்புக்கும் உயிருக்கும் மூலமாய் திகழ்வது எது? மூல மந்திரம் எது? முத்தி என்பது எங்கேயோ சென்று அடைவது அல்ல. உண்மையில் நான் உடல் அல்ல, நான் சுத்த அறிவு என்ற உண்மை உணர்வில் விழிப்பதே முத்தி. உயிருக்கும் உடலுக்கும் மூல காரணம் பரம்பொருளின் சக்தி. மூல மந்திரம் என்பது ஒரே எழுத்தான ஓம். அதுவே பிரபஞ்சத்தின் முதல் அதிர்வு.
நான்காவது வரி, வித்திலாத வித்திலே இன்னதென்று இயம்புமே. வித்து இல்லாமல் வித்து போல விளங்குவது எது? அதாவது காரணமில்லாமல் காரணமாக இருப்பது எது? வடிவம் இல்லாமலே எல்லா வடிவங்களுக்கும் அடிப்படையாக இருப்பது எது? பதில் ஒன்றுதான், பரம்பொருள். அது உருவமற்றது, வித்து இல்லாதது. ஆனால் அதுவே அனைத்து உயிர்களின் அனைத்து பொருள்களின் வித்து போல விளங்குகிறது. புலவர் ஞானிகளிடம் கூறுகிறார், உள்ளதாய் இல்லாததாய் தோன்றும் அந்த நித்திய பொருளை எது என்று தெளிவாக சொல்லுங்கள். இப்போது இந்த பாடலின் முழு சுருக்கத்தை காண்போம். இந்த பாடல் மனிதனின் வாழ்வில் அடிக்கடி எழும் ஆழ்ந்த ஆன்மீக கேள்விகளை ஒரே இடத்தில் நிறுத்துகிறது. மனம் எது? சிந்தனை எங்கிருந்து தோன்றுகிறது? ஜீவன் என்ன? சத்தியம் என்ன? கடவுள் எங்கே இருக்கிறார்? சாதி பேதம் ஏன் இல்லை? முத்தி என்றால் என்ன? உயிரின் ஆதாரம் என்ன? மூல மந்திரம் எது? காரணமில்லாமல் காரணம் போல இருப்பது எது? இந்த பல கேள்விகளுக்கும் ஒரே பதில், பரம்பொருள். அதேதான் சிந்தனையின் மூலமும் உயிரின் ஒளியும் சத்தியத்தின் நிலையுமாக இருப்பது. அதே சாதி வேறுபாடு இல்லாத தூய ஆத்ம தத்துவமும் அதே முத்தியின் இலக்குமாகவும் இந்த உலகின் வித்தாகவும் விளங்குகிறது. அதாவது இந்த பாடல் நாம் தேடும் எல்லா பதில்களும் நம்முள் இருக்கும் பரம்பொருளில் தான் உள்ளது என்று சொல்லுகிறது. இந்த பாடல் விளக்கம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். இப்படி பல ஆழமான ஞான பாடல்களின் விளக்கங்கள் வேண்டுமென்றால் இந்த சேனலை Subscribe செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.